அடுத்தபடியாக அகரத்துப்பட்டியை சேர்ந்த சரவணன் ஓரிரு வார்த்தைகளை மட்டும் பேசி இறங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆப்பநாடு மறவர் சங்க ஆலோசனை கூட்டத்திற்கு வந்து மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மண்டாவாசலை கிராமம், மண்டாசலை கிராமத்தை சுற்றியுள்ள கிராமத்தில் இருந்து வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இந்த குறளை நான் ஏன் சொல்றேன்னா, ஆமை வந்து தமக்கு துன்பம் ஏற்படும் போது தன்னுடைய 5 உறுப்புகளையும் தன் ஓட்டிற்குள் அடக்கி தன் உறுப்புகளை பாதுகாத்து கொள்ளும். அதுபோல கிட்டத்தட்ட ஒரு 500 கிராமங்களுக்கு அண்ணன் தலைவர் பொறுப்பா, ஆப்பநாடு மறவர் சங்க தலைவரா பொறுப்பேற்றிருக்காரு. இளம் வயசா இருந்தாலும் டாக்டர் ராம்குமார் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் நான் என்ன விஷயம் சொல்றேன்னா, சும்மா ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான். எப்படின்னா, இப்போ யாரு எதில் வேணாலும் இருந்துட்டு போயிடலாம். நம்ம ரெட்டலையில் இருந்துக்கரலாம், சூரியனில் இருந்துக்கரலாம், தாமரையில் இருந்துக்கரலாம். அது அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கட்சியில் அவங்கவுங்க இருந்துக்கங்க, அதில் தப்பே கிடையாது. அது அவரவரோட விருப்பம். முக்கியமாக என்னன்னா, பிற சாதிகள்ல எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க சாதி தலைவரை மேலே போட்டுடுறாங்க. திருமணத்தை நடத்தி வைப்பவர் தலைமையில் சாதி தலைவரை போட்டுட்டு அதுக்கு கீழே தான் எம்எல்ஏவை போடுறாங்க, மந்திரியை போடுறாங்க, சேர்மனை போடுறாங்க, ஒன்றியத்தை போடுறாங்க. அப்படி படிப்படியாக போடுறாங்க. முதல்ல போடுறது யாரு? தாலி எடுத்து கொடுப்பவர் வந்து இப்போ பிற சாதி தலைவர் யாரோ அந்த தலைவரத்தையும் போடுறாங்க. அது மாதிரி நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அண்ணனை வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் கட்டாயப்படுத்தலை, அது அவங்க விருப்பம் தான். தலைமை முன்னில இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் அண்ணனை நம்ம தான் ஒரு பெரிய ஆளாக வளர்த்து விடணும். அது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தரோட லாபம் கிடையாது, நம்ம சமுதாயத்துக்கு கிடைக்கிற லாபம். ரெண்டாவது என்னன்னா, நம்ம சமுதாயம் வலுப்படும், வலுவடையும். வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
அண்ணன் சால்வ அண்ணன் அண்ணன் மரியாதைக்குரிய ஆல்டிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த அண்ணன் அவர்களுக்கு ஆப்பநாடு மறவர் சங்க துணை செயலாளர் கார்த்திக் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவம்.